வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு CS Koteeswaran அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
ஐயா, நிதின் கட்கரி அவர்கள் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். குறிப்பாக இந்த லைஃப் இன்சூரன்ஸ் அந்த ப்ரீமியம் இதிலெல்லாம் கூட 18% ஜிஎஸ்டிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு எனக்கு ரெப்ரசன்டேஷன் நாக்பூர்லேருந்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்னுட்டு ஒரு கடிதம். கேபினெட்டில் அவர் சீனியர் அவங்களுக்கு அப்படின்னும் போது ஒரு காலான் மணியை கூட இதை சொல்லியிருக்கலாமே, இதை கடிதமாக போய் அது இப்படி வெளியில் வருவது என்பதே அதுக்குள்ளே வேறு ஏதோ ஒரு ஈக்குவேஷன் ஓடுதோங்கிற மாதிரி இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, அவங்களுக்குள்ள வந்து ஒரு பனிப்போர் என்பது கொஞ்சம் காலமாக இருக்கிறது. அதாவது ஆர்எஸ்எஸ்காரர்களுக்கும் பாஜகவுக்குமே ஒரு சின்ன பனிப்போர் இருக்குது. பாஜகலேயே பிரதமர் மோடி அவர்களுக்கு வேண்டப்பட்ட அமைச்சர்களுக்கும் மோடி அவர்கள் காலத்திலேயே ஆளுமைகளாக இருந்த அமைச்சர்களுக்கும் ஒரு பனிப்போர் என்பது இருக்குது. இப்போ அவங்களுக்குள்ள அது சண்டை இருக்கட்டும், சச்சரவு இருக்கட்டும், ஒன்றா போட்டோம் எக்கெடு கெட்டு போட்டோம், அது நம்ம பிரச்சனை கிடையாது. ஐயா நிதின் கட்கரி பார்த்தீங்கன்னா, நிதின் கட்கரி, வெங்கையா நாயுடுலாம் வந்து கொஞ்சம் ஈரம் கொஞ்சம் இருக்கிற பாஜகவினர். அவங்கக்கிட்ட நீங்கள் போய் ஒரு, அதாவது ஐயா குறிப்பாக நிதின் கட்கரியை பற்றி சொன்னீங்கன்னா, யாருன்னா போய் எதனா ரெப்ரசன்டேஷன் கொடுத்தாங்க கொண்டாங்கன்னா அதை காது கொடுத்து கேட்கக்கூடிய தன்மை படைத்தவர். தமிழகத்திலேருந்து ஹைவேஸ் அதிகாரி ஒரு சில பேர் போயிட்டு இந்த மாதிரி இந்த ப்ராஜெக்டெல்லாம் நின்று போயிருக்கு, இது லேண்டு இடம் கையகப்படுத்துறத பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது நான் என்னால் ஆன உதவி என்னென்ன பண்ண முடியுமோ என் துறை ரீதியாக பண்ணுறேன் அப்படின்றாங்க. சுங்கவரி அதிகமாக போட்டுட்டு சாலையை ஒரு சைடு அவர் துறை வாங்கிக்கிட்டு இருக்குது, அதனால் மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அது ஒரு சைடு இருக்குது. இன்னொன்று, அவர் வந்து இப்போ கடிதம் எழுதுறாரு அம்மையார் சீதாராமனுக்கு. என்ன எழுதுறாருன்னா, 18% GST விழுக்காடு வாங்குறீங்க நீங்கள், வரி விழுக்காடு, அது வந்து வாங்க வேணாம், அது வந்து மக்களை பாதிக்குது அப்படின்னு எனக்கு நாக்பூரில் இருக்கிற சொல்கிறாங்க. இப்போ இது அடிப்படையில் என்னென்னா, இப்போது புரிகிற மாதிரி சொல்லணும்னா நாட்டு மக்களுக்கு, இப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு 4 பேர் இல்லை 5 பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நான் பெரிய குடும்பத்தை பற்றி பேசல, சின்ன குடும்பம், ஒரு கணவன் மனைவி, அவர்களுக்கு 2 குழந்தைகள், அப்பாவோ அம்மாவோ இருக்காங்க, இல்லை அப்பாவும் இருக்காருன்னா ஒரு 6 பேர் இருப்பாங்க, இல்லை 5 பேர் இருப்பாங்க. இப்போ இந்த குடும்பம் குரூப் இன்சூரன்ஸ் எடுக்கணும், ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கணும்னா அவங்க ஏன் எடுக்கிறாங்கன்னா, அரசாங்க மருத்துவமனைகள் சரி கிடையாது. அரசாங்க மருத்துவமனையில் போனால் அந்த காம்பவுண்டர்லேருந்து ஆரம்பித்து இந்த நர்ஸுலேருந்து இவங்கெல்லாம் அவங்கள நடத்துகிற விதம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு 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 மனிதர்களை வந்து இன்னும் கொஞ்சம் கண்ணியமாக நடத்தணும், அந்த கண்ணிய குறைவு இருக்குன்றது ஒரு பெரிய குற்றச்சாட்டு. ரெண்டாவது, மருத்துவ உபகரணங்கள் என்பது பிரச்சனை. நிறைய இடத்துல சிலிண்டர் அப்போ தான் தேடுவாங்க, அந்த சிலிண்டர் வேலை செய்யலை, சிலிண்டர் வரத்துக்கு, இதெல்லாம் வந்து நான் ஏதோ பொத்தாம் பொதுவாக சொல்லலைங்க, இருக்கிற பிரச்சனையும் சொல்கிறேன் நான். ஜெராக்ஸ் இது எக்ஸ்ரே எடுக்கணும்னா எக்ஸ்ரே சம்டைம்ஸ் வேலை செய்யாது, மாத்திரைக்கு போனால் அங்கே போனால் ஒரு 100 150 பேர் நின்றுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் மக்களுக்கு இருக்குது. இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிறவங்க இல்லை கொஞ்சம் எதுனா நம்ம வந்து நம்ம குடும்பத்தை நம்ம பத்திரமா பார்த்துக்கணும், அரசாங்கத்தை நம்பி நம்ம இருந்துடக்கூடாது, அப்போ தனியார் மருத்துவமனையில் போனால் நமக்கு ஒருவேளை நல்ல மருத்துவம் கிடைக்குன்ற அந்த நம்பிக்கையில் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க சாப்பிட்ற சாப்பாடு, போடுற துணிமணி, அந்த காசெல்லாம் மிச்சம் பண்ணி குருவி சேர்க்குற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அவங்க போய் இன்சூரன்ஸ் எடுக்க போகிறாங்க. அப்போ அந்த மாதிரி இன்சூரன்ஸ் எடுக்க போகும்போது ஆல்ரெடி இன்சூரன்ஸ் கம்பெனி என்ன பண்ணி வச்சிருக்குன்னா, உங்களுக்கு சுகர் இருக்கக்கூடாது, பிபி இருக்கக்கூடாது, கண் பார்வை சரியாக இருக்கணும், குழந்தை பிறந்தப்ப எதனா பாதிப்பு இருக்கா உங்களுக்கு, உங்கள் குடும்பத்தில் வேறு யாருக்குன்னா எதனா நோய் இருக்கா, இப்போ புற்றுநோய் இருக்கா, சர்க்கரை நோய் இருக்கா, இப்படியெல்லாம் பார்த்து கீத்து தான் அவங்களே இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்க. அப்போ இவ்வளவும் பண்ணி அதுக்கு ப்ரீமியம் ரேட்டு தான் வாங்குறாங்க. அப்போ இந்த 5 பேருக்கு இல்லை ஒரு 4 பேருக்கு நீங்கள் இன்றைக்கி இன்சூரன்ஸ் எடுக்கணும்னா குறைந்தபட்சம் வருடத்துக்கு எப்படி பார்த்தாலும் 15,000 ரூபாய்க்கு கம்மி கிடையாது ஒரு குரூப் இன்சூரன்ஸ் 5 பேர் குடும்பத்துக்கு. இந்த 15,000 ரூபாய்க்கு நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு வந்து என்ன ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா தான் கொடுப்பாங்க குடும்பத்துக்கு தந்தா. இதே நீங்கள் தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்கு போடுறீங்க, 3-3 லட்சம் போடுறீங்க, இல்லை குழந்தைகளுக்கு 2 லட்சம் போட்டு பெரியவர்களுக்கு 4 லட்சம் 5 லட்சம் போட்டிங்கன்னா அது வந்து ஒரு 20,000 ரூபா 25,000 ரூபா வரும். இது வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் அதை விட கூட கொஞ்சம் இன்னும் ப்ரீமியமாக வேணும், எனக்கு புற்றுநோய் வருது, இல்லை இருதய சிகிச்சை பண்ணணும், இல்லை நாளை பின்ன எனக்கு கண்ணில் எதனா பிரச்சனை வருது, நான் பெரிய சர்ஜரி பண்ணணும், இல்லை லிவரில் பிரச்சனை வருது, எந்த விதமான பாதிப்பு என் குடும்பத்தில் யாருக்கு வந்தாலும் நான் அதை தாங்கிக்கிற சக்தி எனக்கு இன்சூரன்ஸ் மூலிமா வேணும்னு நீங்கள் முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் இன்னும் பெரிய ப்ரீமியம் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 50,000லேருந்து 60,000 ரூபா செலவு பண்ணணும். இப்போது 50,000லேருந்து 60,000 ரூபா ஒருத்தர் செலவு பண்ணுறாருன்னா அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15,000 ரூபா 15,000லேருந்து 18,000 ரூபா ஜிஎஸ்டி கட்டணும். 25,000 ரூபாலேருந்து 30,000 ரூபா ஒருத்தர் இன்சூரன்ஸ் எடுக்கிறாருன்னா அவர் வந்து ஒரு 10,000லேருந்து 13,000 ரூபா ஜிஎஸ்டி. அந்த கொஞ்சமாக சொன்ன பாருங்கள் 15,000 18,000, அவங்களுக்குமே வந்து ஒரு 4,000லேருந்து 6,000 ரூபா வருது. இந்த 4,000லேருந்து 6,000 ரூபா யாருக்கு போகுதுன்னா மத்திய அரசாங்கத்துக்கு போகுது. அந்த 18%. நான் என்ன கேட்குறேன்னா, ஆல்ரெடி வரியை வாங்கிட்டு ஒழுங்காக ஆஸ்பத்திரி நடத்த முடியாமல் வக்கு இல்லாமல் துப்பு இல்லாததுனால தான் பொதுமக்கள் தனியார் இன்சூரன்ஸ் எடுக்கிறாங்க. அதனால தான் தனியார் மருத்துவமனை திறந்து வச்சுருக்காங்க. ஒவ்வொரு தனியார் மருத்துவமனையும் தொடங்கப்படும் போது அரசாங்கம், அது மத்திய அரசும் மாநில அரசும் வெட்கி வேதனைப்படணும், தலைகுனியணும். உங்ககிட்ட அரசாங்கம் மருத்துவமனை இருக்குது, உங்கள் மருத்துவமனை சரியில்லாததுனால தான் தனியார் மருத்துவமனை அதிகமாகிட்டே போகுது. அப்போது அது அந்த தனியார் மருத்துவமனை பார்க்கும்போதெல்லாம் ஒரு முதலமைச்சருக்கோ இல்லை ஒரு பிரதமருக்கோ இல்லை ஒரு அமைச்சருக்கோ உடம்பு வந்து கூனி குறுகணும். நான் வந்து ஆஸ்பத்திரி வச்சுருக்கேன், நான் அரசாங்கம், நான் வரியை வாங்குறேன், இவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க, அப்போ மக்களுக்கு நான் சேவை செய்கிறதுக்கு இருக்கிறேன்னு நான் சொல்கிறேன், இதை சொல்லி தான் நான் ஓட்டு கேட்குறேன். அப்படி இருக்கும்போது தனியார் தொடர்ந்து மருத்துவமனை சரி தொடர்ந்து தளர்றாங்கன்னா என்ன அர்த்தம்? நான் சரியில்லைன்றதான் அர்த்தம். அப்போ நீங்கள் சரியில்லைன்றது தெரிஞ்ச விஷயத்துக்கு இவர்களே வெட்கம் இல்லாமல் போயிட்டு அதை திறந்து வைக்கிறாங்க ரிப்பன் வெட்டி. நீங்கள் பாருங்கள், அரசியல்வாதி எல்லாம் பாருங்கள், புதுசாக ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணால் போய் தரேன். அந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு அடிப்படை கொள்கை என்ன தெரியுமா? நீங்கள்லாம் சரியாக நடந்துக்காதனால, நீங்கள்லாம் வக்கு இல்லாமல் ஒழுங்காக நடத்தாதனால தான் அந்த தனியார் மருத்துவமனை வருது. அந்த தனியார் மருத்துவமனை ஏன் வருதுன்ற அந்த அடிப்படை கேள்விக்கு புரிதல் இல்லாமல் புத்தி இல்லாமல் போய் தொடங்கி வைக்கிறீங்க. அப்படி வந்தது தான் நீட்டு, அப்படி வந்தது தான் நெக்ஸ்ட், இப்படி வந்தது தான் ஜிஎஸ்டி. அப்போ மருத்துவமனையை இங்கே யாரும் சேவையாக பார்க்கறது இல்லை, மருத்துவமனையை மக்களை பிடுங்குற ஒரு வியாபாரமாக பார்க்குறீங்க. இதில் ஐயா நிதின் கட்கரிக்கு எங்கேயோ அவரோட மனசாட்சி குத்தி இருக்கு. அதை அங்கே இருக்கிற நாக்பூர் ஆர்எஸ்எஸ்காரங்க சொன்னாங்களா இல்லை யூனியன்காரங்க சொன்னாங்களா தெரியல. அவங்கள நான் மக்களாக பார்க்குறேன். அந்த மக்கள்கிட்ட இவர் கோரிக்கை வச்சிருக்காரு, அம்மா 18% இதில் வேணாம், உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம், வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம், ஏதோ ஏழைப்பாழைங்க இல்லை நடுத்தர வர்க்கங்கள் ஏதோ இன்சூரன்ஸ் பொழைச்சிக்கிட்டோம். பணக்காரங்களாம் இன்சூரன்ஸ் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ ஒரு செல்வந்தர் இருக்கிறாரு, 100 கோடி இருக்குது, 50 கோடி இருக்குது, எஸ்டேட் இருக்குது, காரு பங்களா இருக்குது, அமைச்சர் பெருமக்களாக இருக்கார், இல்லை அவங்க தாத்தா அமைச்சராக இருந்தார் அப்படின்னா அடுத்த 3 தலைமுறைக்கு சொத்து சேர்த்துருப்பார், ஒரு வியாபாரியாக இருப்பார். அவங்களுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் தேவையில்லை. பணம் இருக்க போகுது, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் எடுத்துன்னு போய் நோட்டை வீசு, செலவு நோட்டை வீசுனா நல்ல வைத்தியம் பார்த்துருவாங்க. இல்லாதவர்களுக்கு 70லேருந்து 80 விழுக்காடு மக்களுக்கு அந்த வசதி இல்லாதவர்களுக்கு அவர்கள் எடுக்கிற ஒரு விஷயம் தான் இன்சூரன்ஸ். அதில் போயிட்டு அவங்களோட உழைப்புலையும் மனசு கஷ்டத்துலையும் திரும்பி 18% GST எடுக்கிறதுன்றது பணத்தில் நெத்தியில் ஒட்டுவாங்க இல்லைங்களா ஒத்த ரூபா, அதை எடுத்து ஜோபியில் போட்டுக்கிறது சமம். நான் அதை அப்படி தான் பார்ப்பேன். அந்த வகையில் எங்கள் ஐயா நிதின் கட்கரி நீ கடிதம் எழுதியிருக்காரு, அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. ஏன்னா இது வந்து இதனுடைய தாக்கம் நிறைய பேருக்கு எப்போ புரியும்னா, அவங்க வீட்டில் இருக்கிறவங்க யாருன்னா போய் மருத்துவமனையில் கஷ்டப்படும் போது தான் தெரியும். மக்களுக்கு நிறைய விஷயம் அவங்களுக்காக படும்போது தான் அதனுடைய உணர்வு புரியும், அதனுடைய பாதிப்பு தெரியும். ஆனால் நம்ம பத்திரிகையாளர் வந்து நம்ம சமுதாயத்தை பார்க்கும்போது நம்ம பார்க்குறோம், இங்கே ஆஸ்பத்திரியில் போய் சேர்க்குறாங்க, அந்த மருத்துவமனையில் கொஞ்சம் சொல்லுங்கள், டீன் கிட்ட, அந்த ஆர்எம்ஓ கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுங்கள், சூப்பரிண்டென்ட் கிட்ட கொஞ்சம் சொல்லுங்கள். நாங்கள் எதுக்கு சொல்லணும்? இல்லை ரெக்கமெண்டேஷன் எதுக்கு பண்ணணும் மருத்துவமனையில்? மருத்துவரோட வேலை என்ன? வந்தவங்களுக்கு வைத்தியம். அதுதானே துட்டு வாங்குறீங்க, சம்பளம் வாங்குறீங்க அரசாங்கத்துக்கிட்டேருந்து. அரசாங்கத்தோட வரியெல்லாம் எங்கே போகுது? மருத்துவத்துறைக்கு மூலமாக ஒதுக்குறாங்கல்ல. அப்போ ஏன் அங்கே வைத்தியம் சரியாக நடக்கல? நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி ரெக்கமெண்டேஷன்ஸ் இல்லையா? எந்த மாநிலம் வேணால் எடுத்துக்கோங்க, எல்லா மாநிலத்திலும் இந்த அவலமான இழிவு செயல் இருக்குது. எம்எல்ஏக்கு தெரிஞ்சால் வைத்தியம் நல்லா பார்ப்பாங்க, கலெக்டர் சொன்னால் கொஞ்சம் நல்லா பார்ப்பாங்க, டீனு சொன்னால் கொஞ்சம் நல்லா பார்ப்பாங்க. சாமி உள்ளே வந்திருக்கிறது ஒரு மனிதன், உசுறு சம்பந்தமான பிரச்சனை, அவனோட வலி, உடம்பு வலி வேதனை சம்பந்தமான பிரச்சனை. இது வந்து உங்களுக்கா தெரியாதா? ஏன் ரெக்கமெண்டேஷன் பண்ணுற அளவுக்கு ஆட்சி நடத்துறீங்க? ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனையை கூட பூரா முழுசாக கட்டுறதுக்கு நீங்கள் நம்ம அதாவது ஒரு என்ன சொல்கிறது, தகுதியும் இல்லை, தரமும் இல்லை, ஒரு ஒரு எதுவுமே இல்லாத தற்குறியார தானே ஆட்சி நடத்துறீங்க. அப்போது இந்த அடிப்படையெல்லாம் நீங்கள் வச்சு பார்க்கும்போது மருத்துவ சம்பந்தமாக இருக்கிற இன்சூரன்ஸ் கொண்டு இல்லை, கேன்சருக்கு மருந்துக்கு வரியை வாங்கி ஜோபியில் போட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க இவ்வளோ நாளாக. இது எவ்வளோ பெரிய அசிங்கம், அருவருப்பாக இல்லை கேட்குறதுக்கு. நீங்கள் பண்ணுவீங்களா? இல்லை நான் பண்ணுவோமா? கேன்சரில் ஒருத்தர் வந்துருச்சு அப்படின்னா இறப்பு உறுதி செய்யப்படுகிறது. கிட்டத்தட்ட பாதி விஷயங்கள் வந்து முன்கூட்டியே நீங்கள் கணித்து விட்டீர்கள்னா அவர்களை காப்பாற்றிடலாம். லைஃப் சேவிங் கேன்சர் ட்ரக்ஸ்க்கும் ப்ரிவென்ஷன் is better than க்யூருக்கும் வித்தியாசம் இருக்குது. கேன்சர் வருவதற்கு முன்னாடி நீங்கள் அதுக்கு முன்கூட்டியே அதை பற்றின டெஸ்ட் எடுக்கிறீங்க, செக் பண்ணிக்கிறீங்க, ஸ்க்ரீனிங் பண்ணிக்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு 50லேருந்து 60 விழுக்காடு பீப்புளை காப்பாற்றிடலாம். ஆனாலும் அந்த நோய் வந்து விட்டது, தீவிரமாகி போச்சுன்னா அப்போ அவங்கள காப்பாற்றுறது கம்மி. ஒரு செகண்ட் டிகிரியை தாண்டி தேர்ட் டிகிரி போயிடுச்சுன்னா தான் அப்போ பிரச்சனை. அப்போ தான் அவங்களுக்கு லைஃப் சேவிங் ட்ரக்ஸ் வரும். அந்த லைஃப் சேவிங் ட்ரக்ஸ்க்கு இப்போது சொல்கிறாங்க, நாங்கள் கேன்சர் ட்ரக்ஸ்க்கெல்லாம் வந்து வரியை வந்து இம்போர்ட் இதெல்லாம் விலக்கிட்டோம் அப்படின்னு. இவ்வளோ நாள் வாங்கினதே அசிங்கம்.
சாக கடந்தவங்க கிட்டேயும் அந்த சாவு வீட்டு குடும்பத்திலிருந்து வரி எடுத்திருக்கிறீங்க. அப்போ எப்பேற்பட்ட ஒரு ஒரு அதாவதுங்க, இப்போ ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகுது, ரத்தத்துக்கு ரத்தம் போயிட்டுருக்கு, அவர் பர்ஸில் இருந்து அந்த நேரத்தில் பணம் எடுக்கிறவனுக்கும் ஆஸ்பத்திரியில் படுத்து கிடக்கும் இழுத்துக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு ஜிஎஸ்டி போகிறதும் ரெண்டும் ஒன்றா தான் நான் பார்ப்பேன். படத்துலலாம் காட்டுவாங்க. இப்போது சமீப காலமாக பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆகிட்டா போயிட்டு காசு அங்கே வந்து திருடிக்கிட்டு போகிறது. அதுக்கும் அந்த பிணவரைக்கு போகிறதுக்கு முன்னாடி கடைசியாக இருக்கிற காசை கொடுத்துட்டு பாடி எடுத்துக்கங்கன்ற போது அந்த பாடிக்கு போகிறீங்க பாருங்கள் ஜிஎஸ்டி, ரெண்டும் ஒன்று தான். எந்த காசு வேணும் எந்த காசு வேணான்றது இவங்கெல்லாம் தெரியாமல் இருக்கிறாங்க. அதனால தான் சொல்கிறேன், நிதின் கட்கரி கரெக்டான நேரத்தில் கரெக்டான ஒரு கடிதம் அம்மையாருக்கு எழுதியிருக்காரு. தாயுள்ளத்தோடு அந்த அம்மையார் வந்து அதை அணுகணுன்றது என்னோட குறைந்தபட்ச கோரிக்கை.
மோடிக்கும் யோகிக்கும் டேர்ம் சரியில்லை. இப்போ சமீபத்தில் நடந்த பாஜகவினுடைய முதல்வர்கள் துணை முதல்வர்கள் இதில் அவர் விஷ் பண்ணலை அப்படிங்கிற வீடியோ எல்லாம் கூட இது பண்ணுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அகிலேஷ் யாதவ் வந்து நேற்றைக்கு இதை பார்லிமெண்ட்லேயும் குறிப்பிடுறாரு. அந்த மாதிரி லெவலுக்கு இருக்கும் பொழுது நீங்கள் அந்த பிரச்சனையை பார்க்க முடியாமல் எங்கள் மேலே டீவியேட் பண்ணுறீங்களான்னு கேட்குறாரு. அங்கே ஒரு பெரிய கோல்டு வார் போயிட்டு இருக்கோம். இப்போ வரக்கூடிய அந்த 10 இடைத்தேர்தல் அப்படிங்கிறது ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருக்குமா யூபியில்?
கண்டிப்பாங்க யூபி மக்கள் பொறுத்தவரையிலும் இந்த மதவாதத்தையோ இல்லை சாமி பேரை சொல்லி, அதாவது உங்களுக்கு சமீபத்தில் அயோத்தியாவில் கோயில் கட்டினாங்க, ராமர் பேரை சொல்லியோ ராம்லல்லா பேரை சொல்லியோ ஓட்டுகள் கேட்டால் அங்கே ஓட்டு கிடைக்கல. அப்போ மக்கள் என்ன பார்க்குறாங்கன்னா, இந்து மதம் சாமி கும்பிட்றது அதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும்ப்பா, எங்களுக்கு என்ன செஞ்ச அப்படின்ற அந்த கேள்விக்கு வந்துட்டாங்க. அப்போ அந்த கேள்விக்கு வரும்போது மோடி அவர்கள் என்ன நினைக்கிறாருன்னா, எனக்கு வர வேண்டிய ஓட்டு உத்தரப்பிரதேசத்துலேருந்து வரல, நான் இன்றைக்கி போய் ஒவ்வொன்றுக்கும் சந்திரபாபு நாயுடு கேட்க வேண்டியதாக இருக்குது, நிதிஷ்கிட்ட தொங்க வேண்டியதாக இருக்குது, என்னோட இந்த நிலைமைக்கு காரணம் இவங்க தான். யார்? உத்தரப்பிரதேசனுடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் சரியாக வேலை செய்யலைன்றது அவங்களோட புரிதல். அந்த கோவத்தை அவங்க காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது இந்த பிரச்சனைகள்லாம் ஏன் இப்போ வருதுன்னா, தேர்தல் முடிஞ்சு போச்சு. இப்போது நம்ம சொல் பேச்சு இவர் கேட்பாரா கேட்க மாட்டாரா, இது இப்படியே நீடிச்சு போச்சுன்னா நம்மளோட நிலைமை என்ன ஆகும்னு அந்த பயம் வந்துச்சு. அந்த பயத்தோட நீட்சி தான் இது இப்போ பிரியுது. யோகி என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து எல்லாம் மக்கள் விரோத இதுவாக இருந்ததுன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், போன வாட்டியே ஏன் மூஞ்சிக்கு ஓட்டு போட்டாருன்னு கூட அவர் நினைக்கலாம் மனசில், இல்லை அதை பேசியிருக்கலாம் அவரோட ஆதரவாளர்கிட்ட. அப்போ அது உள்ளடி பிரச்சனை பெருசாக இருக்குது. இந்த பிரச்சனை வந்து இனிமேல் பெருசு தான் ஆகுமே தவிர்த்து இது குறையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன் வாய்ப்பு கிடையாதுன்னா, அங்கே அகிலேஷ் வந்து இன்னைக்கு செங்குத்தாக உள்ளே இறங்கி உக்காந்துட்டாப்புல. அவர் தான் சொன்னார், ஜாதி பேர் கேட்குறீங்களே, ராகுல் காந்தி என்ன ஜாதின்னு, நான் முதலமைச்சராக இருந்தேன்னு சொல்லிட்டு கங்கா நீரை எடுத்துன்னு வந்துட்டு ஃபுல்லாக தெளித்து புனிதப்படுத்தினவங்க தானே நீங்கள், அப்போ அதை என் சாதிக்கு நான் இழுக்கா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. இப்போ இது சாதின்றது வந்து ரெண்டு சைடு இருக்கிற கத்தி மாதிரி, யார் குத்துனாலும் குத்தும்.
நீங்கள் எடுத்துட்டீங்க, இப்போ அகிலேஷா அதை எடுத்து யூஸ் பண்ணுவார்ல, இப்போ அவர் அதை தான் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ அங்கே இருக்கிற மற்ற கீழ் ஜாதியினர், இடை ஜாதியினர் அவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க, ஓஹோ அடடே கதை அப்படி போதா அப்படின்னு அப்படி யோசிக்கும் போது என்ன ஆகிடும்,
முதலமைச்சர் வீடா, முதலமைச்சராகவே இருந்தாலும் வீட்டை நாங்கள் புனிதப்படுத்துவோம்.
புனிதப்படுத்துவோம் அப்படின்னும் போது அப்படி போதா, அந்த எண்ணம் வந்துச்சா அப்படின்னு அப்போ மக்கள் கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பிப்பாங்க இல்லையா? மக்களை வந்து அதனால தான் நம்ம சொல்கிறோம், அந்த சாதி ரீதியாக அந்த சிந்தனை ஏன் இருக்கக்கூடாதுன்றது நம்ம சொல்கிறோம். அப்போ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு பிரச்சனை தான். அதில் வந்து யோகி ஆதித்யநாத் அவர்களுக்கு அவர் சார்ந்த தாக்கூர் மக்களுக்கு வந்து எதுவும் பெருசாக செய்யறதில்ல, முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல, அவங்களுக்கு முன்னுதாரணம் கொடுக்கறதில்லன்ற அந்த பிரச்சனை வேறு அவர் மேலே அழுத்தம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனை வந்து இது உத்தரப்பிரதேசத்தில் ஒன்றும் இல்லை, ஃபட்னாவிஸ்க்கும் அடுத்து வரும், மகாராஷ்டிரத்துலேயும் அடுத்த பிரச்சனை இருக்குது. அது அங்கே ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா அஜித் பவார் வந்துட்டு இதை சேர்க்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனை இருந்தப்போ இல்லை வேணாம் சேருங்கன்னு சொல்லி சேர்ந்தாங்க. ஒரு சில பாஜகவினர் அஜித் பவார் அவர்களை சேர்த்தது பிடிக்கல, ஆர்எஸ்எஸ்காரர்களுக்கு பிடிக்கல. ஆனால் இவங்க மீறி பண்ணாங்க. இப்போ அதனுடைய பிரச்சனை என்ன, அடுத்து பீகாரில் ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலமும் இந்த பிரச்சனைகள்லாம் வரும். இனிமேல்ட்டு வரக்கூடிய நாட்கள் வந்து பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு கடந்த 2 முறை வந்து ஒரு கஷ்டம் இல்லாமல் குதிரை சவாரி செஞ்சார். அதை மாதிரிலாம் இனிமேல்லாம் பண்ண முடியாது. அவர் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய சந்திப்பார், நிறைய விளக்கங்கள் கொடுக்க வேண்டியது இருக்கும், நிறைய சங்கடத்தை சந்திக்க வேண்டியிருக்கும், நிறைய கேள்விகள் கேட்கும்போது கேள்விக்கு பதில் இல்லாமல் இந்த மாதிரி எதனா திசை திருப்புற வேலையை பண்ணுவாங்க. அதுவும் நடக்கும் ஒரு சைடு.
பாப்போம் சார், ஒரு நீண்ட விரிவான உரையாடல். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.